Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி என்ன அப்படின்னா, உலகத்தின் மிகச்சிறந்த காதல் கதை. சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தின் மிக சிறந்த காதல் கதை. பா பாரிஸ் நகரின் மழை மூட்டிய தெருவில் அவள் ஓடிக்கொண்டிருந்தாள். அவள் கையில் இருந்த புத்தகம் விழுந்தது. அதை எடுத்து கொடுத்தவன் அவளிடம் மெதுவாக பார்த்தான். அந்த ஒரு பார்வையில் நேரம் நின்றது போலிருந்தது. அதுதான் அவர்களின் காதலின் தொடக்கம். பெயர் தெரியாத ஒரு பந்தம். அவனுக்கு அவள் பெயர் கூட தெரியாது. ஆனால் அவளது முகம் அவனது நினைவில் பதிந்தது. ஒவ்வொரு நாளும் அதே தெருவில் அவன் காத்திருந்தான். ஒரு நாள் அவள் மீண்டும் வந்தாள். புன்னையுடன் ஹேமா என்றாள். நன்றி சொல்லவே வந்தேன். அந்த ஒரு நொடியில் உறவே உருவானது. காஃபி கடையில் அவர்கள் மீண்டும் சந்தித்தனர். அவள் பேச அவன் கேட்டு ரசித்தான். மழை வெளியே பெய்தாலும் உள்ளே சூரியன் போல இருந்தது. அவர்கள் இருவரும் ஒரு ரகசிய உலகில் வாழ்ந்தனர். ஹேமா ஒரு ஆர்டிஸ்ட், அவன் எழுத்தாளர். அவள் அவனை வரைந்தாள், அவன் அவளை எழுதினான். அவர்கள் கலைகளால் காதலை வெளிப்படுத்தினர். ஒவ்வொரு நாளும் புதிதாய் காதல் மலர்ந்தது. வானமும் அவர்களுக்குள்ளாகவே நீளமாய் மாறியது. ஒரு நாள் அவள் சொன்னாள், நான் லண்டனுக்கு போகிறேன். அவனது இதயம் உடைந்தது. ஆனால் சிரித்தான். நீ திரும்பி வருவாயா என்றான் மெதுவாக. அவள் பதிலாக கண்ணீருடன் தலையசைத்தாள். ரயில் சென்றபோது அவன் கையை அசைத்தான். அவள் சென்ற பிறகு நாட்கள் மெதுவாய் நகர்ந்தன. அவனது டைரியில் அவளது பெயர் நிறைந்தது. காற்றில் கூட அவளது வாசனை இருந்தது போல. எழுத்துக்களில் அவன் அவளை உயிர்ப்பித்தான். ஆனால் இதயம் வெறுமையாகவே இருந்தது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவள் திரும்பி வந்தாள். அவள் ஓவிய காட்சியில் அவன் இருந்தான். அவர்கள் கண்கள் சந்தித்தன. உலகம் நின்றது. அவள் ஓவியத்தில் அவனது முகம் இருந்தது. அவன் மெதுவாய் சொன்னான், நான் இன்னும் காத்திருக்கிறேன். அவள் கண்ணீர் மல்க சிரித்தாள். நான் உன்னையே நினைத்தேன் என்றான். அவர்கள் மீண்டும் ஒருவரின் கைகளில் ஒருவர் இணைந்தனர். நேரம் நின்றது. இதயம் துடித்தது. அந்த இரவு பாரிஸ் மின்சாரமாக ஜொலித்தது. அவர்களின் காதல் மலர்ந்தாலும் வாழ்க்கை சோதித்தது. அவனுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு வந்தது. அவள் கூறினாள், நீ போ, கனவை பின்தொடர். அவனுக்கு அவளை விட்டு போவது கடினம். ஆனால் காதல் சுயநலமற்றது அல்லவா?
வீடியோ அழைப்புதல்கள், கடிதங்கள், நினைவுகள் மட்டும். தூரம் இருந்தும் மனங்கள் அருகில் இருந்தன. ஒவ்வொரு காலை அவர்களின் குட் மார்னிங் ஒரு ஜீவன். அவள் ஓவியங்களிலும் அவனை உயிர்ப்பித்தாள். அவன் எழுத்துக்களில் அவளை வாழ வைத்தான். அவன் கடிதங்களை எழுதினான். ஆனால் பதில் வரவில்லை. அவள் ஓவிய கண்காட்சியில் பிஸியாக இருந்தாள். மனங்கள் இணைந்திருந்தாலும் தூரம் பேசவில்லை. அவள் இதயம் சற்று உடைந்தது. காதல் அமைதியில் சோதி சோதிக்கப்பட்டது. ஒரு நாள் அவனுக்கு ஒரு கடிதம் வந்தது. அதில் அவள் எழுதினாள், என் உடல் பலவீனமாகிறது. அவனது கண்கள் நனைந்தன. அவன் விமான டிக்கெட் வாங்கி உடனே புறப்பட்டான். அவளது பெயர் அவன் இதயத்தில் மூழ்கியது. அவனை படுக்கையில் பார்த்ததும் அவன் மௌனமானான். அவள் சிரித்தாள். நீ வந்தாயே போதும். அவன் அவளது கையை பிடித்தான். நான் மீண்டும் உன்னை விட்டு போவதில்லை என்றான். அவள் கண்களில் நம்பிக்கை மின்னியது. அவர்கள் பழைய நாட்களை நினைத்தனர். அவள் அவனை ஓவியமாக வரைந்தாள். கைகளை நடுங்க விட்டாலும் அவன் அவளை கதையாக எழுதினான். அந்த அறை கலைக்கும் காதலுக்கும் ஒரு ஆலயமானது. அவர்கள் ஒருவரின் சுவாசத்தில் ஒருவர் உயிர் பெற்றனர். மருந்துகள், சோதனைகள், இரவுகள் நீண்டது. அவன் அவளிடம் எப்போதும் அருகில் இருந்தான். அவள் சிரித்தாள். அவனுக்கு உயிர் வந்தது. அவள் அழும்போது அவனது இதயம் முறிந்தே போனது. காதல் அவர்களுக்கு வலிமையையும் நம்பிக்கையும் கொடுத்தது. மருத்துவர் கூறினர், அவள் மெதுவாக நலமடைகிறாள். அவள் கண்ணீர் மல்க சிரித்தாள். அவன் அவளது நெற்றியில் முத்தமிட்டான். நீ என் அதிசயம் என்றான். அந்த நாளில் வாழ்க்கை மீண்டும் வண்ணமயமாற்று. பாரிஸ் பாலத்தில் அவன் முட்டி போட்டிருந்தான். ஹேமா, நீ என் கதை, என் உலகம். அவள் கண்ணீர் மல்க ஆம் என்றாள். பாரிஸ் விளக்குகள் அவர்களை வாழ்த்தின. அந்த மாலை ஒரு புதுமை போல இருந்தது. மழை பெய்தது. அவர்களின் முதல் சந்திப்பது போல. அவள் வெள்ளை உடையில் தேவதை போல தோன்றினாள். அவன் மெதுவாக சொன்னான், இப்போ நான் முழுமை. அவர்கள் ஒரு புன்னகையால் உறவாடினர். அந்த நாள் அவர்களின் நித்தியத்தின் தொடக்கம். அவன் ஓவியங்கள் உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. அவனது நாவல்கள் காதலின் காதல் கதைகளாக ஆனது. அவர்கள் ஒருவரை ஒருவர் தினமும் புதியவராக நேசித்தனர். அந்த வீடு நித்திய பாசத்தின் ஆலயம். ஒரு இரவில் அவள் திடீரென மயங்கினாள். மருத்துவமனை மீண்டும் அவர்களின் விதியாக ஆனது. அவன் அவளது கையை பிடித்து பிரார்த்தித்தான். இம்முறை கடவுள் எனக்கு சோதனை செய்யாதே என்றான். நேரம் நிறுத்தப்பட்ட பனித்துளி போல இருந்தது. அவள் மெதுவாக கண் திறந்தாள். நான் உன்னை நேசிக்கிறேன், எத்தனை பிறவிகளிலும் என்றாள்.
அவளது குரல் நிச்சயத்தில் கரைந்தது. அவன் அழவில்லை. அவள் சிரிப்பை நினைத்தான். அவளது கையை இறுக்கமாக பிடித்தான். அவள் இல்லாமல் வீடு வெறுமை. அவள் ஓவியங்கள் சுவரில் உயிரோடு இருந்தன. அவன் தினமும் அவளிடம் பேசுவான். காற்றில் அவளது குரல் கேட்டது போல. காதல் மரணத்தையும் தாண்டி உயிர்ப்பித்தது. உண்மை அல்லவா? ஒரு நாள் அவர் ஒரு பழைய ஓவியத்தை கண்டான். அதில் அவர்கள் இருவரும் வரையப்பட்டிருந்தனர். அதன் பின்புறத்தில் எழுதியிருந்தது, என்னுடன் இல்லை என்றாலும் என் கதைகளில் நான் வாழ்கிறேன். அவன் கண்ணீர் சிரிப்பாக மாறியது. அவன் அந்த ஓவியத்தை ஒரு காட்சியில் வெளியிட்டான். மக்கள் அதை உலகத்தின் சிறந்த கதை என அழைத்தனர். அவளது பெயர் வரலாற்றில் பொறிக்கப்பட்டது. அவன் மேடையில் சொன்னான், இது ஹேமாவுக்காக. அந்த மௌனம் ஆயிரம் காதல்களின் பிரதிநிதி. அவன் வயதானான், ஆனால் நினைவுகள் இளமையாயிருந்தது. ஒவ்வொரு வருடமும் அவள் பிறந்த நாளில் மலர் வைப்பான். காற்று வீசும் போதெல்லாம் அவள் புன்னகை வந்தது போல அவன் இன்னும் அவளிடம் பேசுவான். மெதுவாக, நீதான் என் உலகம் என்றே. ஒரு காலை அவன் எழுந்திருக்கவில்லை. அவனது முகத்தில் அமைதி தெரிந்தது. அவனது அருகில் அவளது ஓவியம் இருந்தது. அவன் அவளிடம் சேர்ந்தான் நித்தியமாக. அந்த வீடு பாசத்தின் சின்னமாக ஆனது. அவர்கள் காதல் கதையை புத்தமாக புத்தகமாக வெளியிட்டனர். மக்கள் அதை வாசித்து அழுதனர். இப்படி ஒரு காதல் இன்னும் இருக்குமா
இப்படி ஒரு காதல் இன்னும் இருக்குமா என்று கேட்டனர். அந்த கதை உலகம் முழுவதும் பரவியது. அது மனித மனங்களை நம்பிக்கையுடன் நிரப்பியது. பல வருடங்களுக்கு பிறகும் அந்த ஓவியம் பிரபலமாயும் இருந்தது. அதை பார்த்தவர்கள் ஒரு துடிப்பு உணர்ந்தனர். அவள் கண்களில் காதல் இன்னும் உயிரோடு இருந்தது. அவர்கள் காதல் காலத்தையும் வென்றது. அது உணர்ச்சியின் நிரந்தர சான்றாக இருந்தது. பாரிஸ் நகரில் மழை பெய்தது. ஒரு இளம் ஜோடி அந்த ஓவியத்தின் முன் நின்றனர். அவள் சொன்னாள், இப்படி ஒரு காதல் நிஜமா? அவன் சிரித்தது. ஆம், அது ஹேமா மற்றும் அரவிந்த் கதை என்றான். அவர்களின் காதல் புதியவர்களின் மனதில் பிறந்தது. நேரம் கடந்தும் அவர்கள் கதைகள் பேசப்பட்டன. ஓவியங்களில் அவன் எழுத்துகளில் உயிரோடு இருந்தனர். அவர்களின் காதல் மரணத்தையும் தாண்டி வாழ்ந்தது. பாரிஸ் மழை அவர்களை இன்னும் நினைவுபடுத்தியது. உலகமே சொன்னது, இதுதான் உண்மையான காதல் என்று. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு சூப்பரான love story இல்லைங்க? இந்த இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நாம் ட்ரிபிள் ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நிறைய ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் போட்டுட்ருக்குறோம். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, அப்புறமா மினியேச்சர், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டுட்ருக்குறோம். வேணுன்றவங்க மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். லிங்க் வந்து நான் நம்மளுடைய சேனலில் வந்து கொடுக்குறேன். Thank you.